அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் பதினைந்து பிறன் இல் விழையாமை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பெருந்தகை பிறன் இல் விழையாமை பற்றி என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையிலே நூற்பத் நூற்றி நாற்பத்தி ஓராவது குறட்பாவாக, பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். பிறர் மனைவியை விரும்பும் அறியாமை அறத்தின் பொருளை உணர்ந்தவர்களிடத்தில் இருக்காது என்று கூறுகிறார். நூற்றி நாற்பத்தி இரண்டாவது குறட்பாவாக, அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். பிறர் மனைவியை விரும்பி அவன் இல்லத்தின் பின் வாயிலை பார்ப்பவன் பாவிகளுக்குள் கொடிய பாவியாவன் என்று கூறுகிறார். நூற்றி நாற்பத்தி மூணாவது குரப்பா குறட்பாவாக, விழிந்தாரின் வேறு அல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். விழிந்தாரின் வேறு அல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். நம்பிய நண்பனின் மனைவியை தவறாக பயன்படுத்த விரும்புபவன் உயிரிருந்தும் செத்தவனுக்கு ஒப்பாக கருதப்படுவான் என்று கூறுகிறார். நூற்றி நாற்பத்தி நாலாவது குறட்பாவாக, எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறன் இல் புகழ். எவ்வளவு புகழுக்கும் பெருமைக்கும் உரியவனாக திகழ்ந்தாலும் பிறர் மனைக்குள் புகுந்தவன் கீழ்மகனே என்று கூறுகிறார். நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது குறட்பாவாக, எளிதென இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் இழியாது நிற்கும் பழி. எளிதென இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் இழியாது நிற்கும் பழி. ஏதேனும் பலவீனத்தால் எளிதாய் அடைய முடிந்தாலும் பிறர் மனைக்குள் புகுந்தவன் தீராத பழிக்கு ஆளாவான் என்று கூறுகிறார். நூற்றி நாற்பத்தி ஆறாவது குறட்பாவாக, பகை பாவம் பழி என நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். பகை பாவம் பழி என நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். பிறர் மனைவியிடம் தவறாக நடந்து கொள்பவனை பகை, பாவம், பயம், பழி என்னும் நான்கு குற்றங்களும் சூழ்ந்திருந்து தாக்கும் என்று கூறுகிறார்.
நூற்றி நாற்பத்தி ஏழாவது குறட்பாக, அறன் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலாள் பெண்மை நயவாதவன். அறன் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலாள் பெண்மை நயா நயவாதவன் என்று கூறுகிறார். அதாவது பிறர் மனைவியிடம் அறநெறிப்படி குடு குடும்பம் நடத்துபவன் பிறர் மனைவியை விரும்ப மாட்டான். அறநெறிப்படி குடும் குடும்பம் நடத்துபவன் பிறர் மனைவியை விரும்ப மாட்டான். நூற்றி நாற்பத்தி எட்டாவது குறட்பாவாக, பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. அடையும் நோக்கத்துடன் பிறர் மனைவியை பார்க்காதவனே பேராண்மை நிறைந்தவன், சான்றோன், ஒழுக்கமுள்ளவன் என்று கூறுகிறார். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குறட்பாவாக, நலக்குரியார் யார் எனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். அச்சம் தரும் காமக் கடல் சூழ்ந்த சமுதாயம் இது. இங்கு நலமுடன் வாழ நினைப்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் பிறர் மனைவியின் தோளை தழுவ விரும்பக்கூடாது என்று கூறுகிறார். நூற்றி ஐம்பதாவது குறட்பாவாக, அரண்வய அரண்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. அரண்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. அதாவது அறத்தின் எல்லைக்குள் நில்லாது வேறு எந்த தவறு செய்தாலும் தாழ்வில்லை, பிறர் மனைவியை விரும்பும் தவறை மட்டும் செய்ய வேண்டாம் என்று அந்த பத்து குறட்பாவிலே பிறன் மனை நோக்காமை பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை விளக்கியிருக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.